எவ்வளோ?
7:30 மணிக்கு பிறந்தவன்.
ஆ.
1961 ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 7:30 மணிக்கு டாக்டர் ஜெயச்சந்திரன் டாக்டர் எழுதின சர்டிபிகேட்டு.
ம்.
நான் 7:30 மணிக்கு Stanmore hospital Inchiparai எஸ்டேட்டில் பிறந்து வளர்ந்தவன் நான்.
Stanmore hospital. ம்.
Hi all, welcome back to my new video. இன்றைக்கி என்னோடய சேனலில் எங்கள் அப்பாவோட லாஸ்ட் இயர் அண்ட் இந்த இயர் பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அவங்க அப்பா அம்மா அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதே போல் எனக்கும் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பிடிக்கும். எங்கள் அப்பா கிட்ட பிடிக்காமையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் பர்த்டே அப்படின்னு வந்துட்டால் எங்கள் அப்பாவுக்கு நான் வேலைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து அவருக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இந்த வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். பட் ஆனால் இப்போ என்னால் கொடுக்க முடியல. பட் ஆனால் 1 or 2 மந்த்ஸில் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். கொடுக்குறப்ப உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஷேரும் பண்ணுறேன். இப்போ வாங்க அந்த டே எப்படி போச்சுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இன்னும் காலையில் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓ தெரிஞ்சிருச்சு.
Happy birthday.
சரி சாமி, இந்த ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
என்னடான்னு பார்த்தேன்.
சரி.
சாயந்தரம் 7:30 மணி தானே எனக்கு பிறந்த நேரம்.
ம்.
சாயந்தரம் 7:30 மணி.
ம்.
நாளைக்கு ஃபுல் டே பண்ணல, நாளைக்கு லீவ் தானே.
ம். ம்.
என்னோடய அப்பா ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறக்காக கேக் வாங்கிட்டு வர சொன்னார். நான் வந்து இந்த க்ரீம் இல்லாத கேக்கு, ஸ்வீட் பனானா கேக் தான் வாங்கி கொடுத்தேன். அதுதான் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. சேம் கேக் அவங்களும் எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கட் பண்ணாங்க. இப்போ வாங்க அவரோட அந்த ஒரு டே எப்படி போச்சு, எப்படி என்ஜாய் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கலாம்.
எங்கள் அப்பா வந்தாச்சு. இன்னைக்கு பிறந்த நாள். சின்ன பசங்க மாதிரி இப்போ எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. சொல்லுப்பா, என்னாச்சு இன்னைக்கு, எப்படி போச்சு?
எல்லாருக்கும் கேக் கொடுத்தேன்.
என்ன சொன்னாங்க?
ஈவினிங்ல வந்துட்டு எல்லாருக்காக அவங்க வந்து எனக்கு ஒரு பார்ட்டி பண்ணிட்டாங்க.
ம். அப்படியா?
அதே கேக்கு நான் வாங்கிட்டு போன கேக்கே தான்.
ம். ம்.
அது அவங்களுக்கு டேஸ்ட் வந்திருக்கும் போல தெரியுது. அதே கேக் வாங்கி எல்லாருக்கும் செலிப்ரேட் பண்ணிட்டாங்க.
ம். நீ வாங்கிட்டு போனது கொடுத்து முடிச்சுட்டு அவங்கள சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க.
ஆமா. அப்புறம் ஈவினிங் எனக்கு வந்துட்டு 5 மணிக்கு
மறுபடியும் அவங்க உனக்கு அதே கேக் வாங்கிட்டு வந்து
அதே கேக் வந்து என்ன வெட்ட வச்சு நானும் அந்த அவரு கோபால் சார்ன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நான் ஊட்டி விட, அவர் எனக்கு ஊட்டி விட.
ம். ம்.
நீ அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளா என்னமோ எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் நாங்கள் இது பண்ணிட்டோம்.
ஆ,
மேனேஜர் பக்கத்தில் நின்னாரு, கை தட்டினாங்க எல்லாருமே.
ம்.
அந்த போட்டோவெல்லாம் வந்து அருண் பட்டு இருக்குது.
சரி, ஹாப்பியா?
ஹாப்பி சாமி, நல்லா இருந்தது.
கேக் நல்லா இருந்ததா?
அதே கேக்கு தான் எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
ஏன்னா இவங்கெல்லாம் வயசானவங்க. க்ரீம் கேக் நான் வாங்கிட்டு வந்து தின்னாவே எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிடிக்காது. இதை ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு திட்டுவாங்க. நான் லாஸ்ட் இயர் பிறந்த நாள் வீடியோ அனுப்புறேன். 2 கேக்கு வெட்டணும்ல, 2 கேக்கும் க்ரீம் கேக்கு.
அதுவும் பார்த்தாச்சு யாரும்.
ஒருத்தருக்கு பார்த்தாங்க.
ரெண்டு கேக்குமே க்ரீம் கேக்கு. ஒன்று வந்து பெல்ஜியம் சாக்லேட்டு அதான் சம்திங், இன்னொன்று வந்து சாக்லேட் சாரி அது என்ன பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு.
ம்.
ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. எங்கள் அம்மாவும் அதை இத்தனை க்ரீம் எனக்கு வேண்டான்ட்டாங்க. எங்கள் அப்பாவும் கொஞ்சோண்டு எடுத்துட்டு விட்டுட்டாரு.
கிரீம் ஆகாது சாமி.
அதனாலதான் இந்த
இன்னைக்குள்ள கேக்கு வந்து நல்லா இருந்தது. எல்லாருமே அதே ஃபேவரட்டு வாங்கிட்டு வந்தாங்க பாரு. அதுதான் எனக்கு பிடிச்சது.
ஏன்னா திகட்டும். இது எப்படி சொல்றதுன்னா
கிரீம் வந்து கையெல்லாம் வந்து அழுக்கு, என்ன அழுக்கு கையில நம்ம சாப்பிட்றோம், சப்பு போட்டு தடைப்போம், அதெல்லாம் இருக்குமில்ல. இதுன்னா வந்துட்டு எடுத்தோமா இல்லை ஸ்பூன்ல கூட கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
இன்னொன்று என்னன்னா இந்த பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங்காக இருக்கட்டும், இந்த ஐஸ் கேக் அதுக்கு உண்டான ஃப்ராஸ்டிங்காக இருக்கட்டும், ரெண்டுமே வயசானவங்களுக்கு பிடிக்காது. இது வந்து ஸ்மூத்தாக மைல்டாகவும் இருக்கும், சுகரும் கம்மியாக தான் இருக்கும், மைல்டாக.
ம். ஆமா. ஆ.
அங்காட்டி எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சரி, இன்னைக்கு ஹாப்பியா? ஆனால் இந்த வருஷம் நான் உனக்கு ஒரு gift கொடுக்கலான்ட்டு இருந்தப்பா, அது எனக்கே நிறைவேறலப்பா.
ஹாப்பி சாமி. நீ கிஃப்ட் கொடுக்க வேண்டாம், எனக்கு எல்லாருமே வந்துட்டு நல்லா ஹாப்பி பண்ணாங்க.
2 மந்த்ஸ்ல எங்க அப்பாவுக்கு நான் gift கொடுப்பேன். அது என்ன கிஃப்ட்டுன்னு நான் கொடுக்கறப்ப காமிக்கிறேன்.
நான் இன்னைக்கு நான்
சரி, அப்ப இந்த வருஷம் ஹாப்பி.
ஹாப்பி சாமி.
ஆனா நான் வீட்டுல கேக் வெட்டல.
ரெட்டில் பரவாயில்ல, இருந்தாலும் கேக் வாங்கிட்டு வந்து இல்லை.
ம் சரி, ஆனாலும் எங்க அப்பா காலையில கொடுத்துருச்சு, ஊட்டி விட்டுருச்சு எனக்கு.
அது அதை எடுத்தியா?
அதை எடுக்கலையே அத.
அது அதான் நான் பார்ப்பாங்க எல்லாரும்.
சரி விடு, பரவாயில்ல.
மெயின் வந்து பெத்த புள்ள வந்து முதல்ல சாப்பிடணும், அது வேணும்.
எந்த வருஷமும் என்னை காட்டினதே இல்லை, பரவாயில்ல. Okay, bye.
சரி சாமி, பாய்.
ஹாப்பி.
ஹாப்பி.
இந்த வருஷம் உனக்கு பிடிச்சிச்சு.
பிடிச்சிருச்சு எனக்கு. வந்துட்டு நம்ம வீட்டில் இல்லைனாலும் வெளியில செலிப்ரேஷன் ஆயிடுச்சு.
எங்க அப்பாவுக்கு நான்லாம் பிறக்காதுக்கு முன்னாடியே கேக் வெட்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுங்கிறது ரொம்ப ஆசை.
ஆசை. ஆனா ஆர்மியில வந்துட்டு பிறந்த நாள் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு மிட்டாயோட சரி. அப்போவெல்லாம் வந்து இப்படி செலிப்ரேஷன் எல்லாம் கிடையாது.
அங்க பாருங்க, எங்க அப்பா தூங்குறாரு. டாடி, ஹலோ அப்பா, Happy birthday, happy birthday.
ம்.
மணியா 11:30. அப்ப நீ தூங்கிட்டியே.
நாளைக்கு தானே எனக்கு.
ஆமா, நான் 12 மணிக்கு வெட்டலான்னு பார்த்தேன், நீ தான் தூங்குறையே.
நாளைக்கு
நாளைக்கு வெட்டுறியா? காலையில் வெட்டுறியா?
ம்.
சர்ப்ரைஸ் ஆனையா? பிடிச்சிச்சா சர்ப்ரைஸு? சரி, ஹாப்பி பர்த்டே. அப்படியே கேட்டே இல்லை நாளைக்கு என்ன நாள் தெரியுமான்னு. நான் என்ன சொன்னேன்? பதிலே பேசல. இப்போ ஹாப்பியா? ஆனால் இந்த வாட்டி gift ஒன்றும் இல்லை.
வேண்டாம், ஒரு கிஃப்ட் இது இந்த அளவுக்கு.
ம், பார் கேக் பார், பிடிச்சிருக்கா? ம்.
சாமி.
ம்.
Happy birthday.
ம்.
நல்லா கருப்பாக இருக்கும். நல்லா
ம், உன்ன மாதிரி அடுத்த வருஷம் உன் ஃபேஸ் வச்சு செஞ்சிடலாம்.
ம்.
ம்.
இது எந்த கடையில் வாங்க?
இது வந்து நிக்கித் கேக் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு கடை. அங்கே நம்ம சம்பத் நகர் இருக்குல்ல, அங்கே.
நம்ம ஒரு தடவை போய் அங்கே போய் வாங்கணும்.
ஆ, அதுதான். ம்.
சரி சாமி.
ம்.
கொண்டு போய் அப்புறம் காலையில் வரேன்.
ம், சரி.
ம்.
ம். இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள். அவர் வந்து ஒரு கேக்கு தான் வாங்கியிருக்கிறேன்னு நினச்சிட்ருக்கிறாரு. ஆனால் நான் இன்னொரு கேக் வாங்கியிருக்கேன். போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம் வாங்க.
ஐயோ,
ஓகேவா?
வாங்க. ஏ, உட்காரு, வாங்க. கேக்கு கண்ணு பொறப்பொறப்பொன்னு இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, எத்தனை கேட்க சாமி வந்து இதெல்லாம் போய் எடுத்து வச்சுக்கிட்டு அவன் குட்டிக்கே கேக், அப்புட்டிக்கே கேக், அப்பா கேக்.
ம். ம், இந்தாப்பா.
ஆமாம், ரெண்டு பேர் வெட்டுறது இந்த உலகத்துக்கு காட்டுற.
வெட்டுப்பா, இந்தா.
என்ன பிள்ளைன்னு தெரியல. எதை விட்டுட்டு எதை விட்டுட்டு?
ஏ குண்டு, இங்கே பாரு. உன் விருப்பம். இதில் என்ன எழுதி இருக்கு படி.
இதில் ஹாப்பி பர்த்டே அப்பா.
ம்.
அது ஹாப்பி பர்த்டே மிலிட்ரி.
சந்தோஷம்தான்.
உங்களுக்கு மிலிட்ரிக்காரர் நீங்கள் தான் பாருங்க என்னன்னு ஒயிட்டு. நீங்கள் டாக்டராக நேவி சர்வீஸ் பண்ணியிருக்கிறீங்க. இங்கே உட்காந்து வெட்டிடலாமா?
ஓடிடுவா. ம்.
ஏய், எங்கே ஓடுறீங்க? இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
இப்போ இது பண்ணி விட்ருவா. அவ திங்கவும் மாட்டா, தட்டி விட்ருவா. விட்ரு விட்ரு அவளை, அவள் இஷ்டம் போல் விட்ரு.
ஏதோ மிலிட்ரி தான் நான் வெட்டினேன்.
சரி வெட்டு.
ஹாப்பி பர்த்டே அப்பாங்கிறது நான் தான். அது நீ வாங்கி கொடுத்தது.
இன்னொரு கத்தி எடுத்துட்டா ரெண்டையும் வச்சு வெட்டுறி. அந்த அவன் சைடில் அங்கிட்டு இருக்கு பாரு அந்த கத்தி. இன்னொன்று பார்க்கறது பாரு. ஆ.
இந்தா.
ம்.
போதுமா?
ம்.
நான் பெருசாக பண்ணிட்டேன்.
அவனுக்கு கொடு.
போதுமா?
ம், எடுத்து நீ சாப்பிட்டுக்கோ. நல்லா இருக்கா?
எது?
எது பிடிச்சிருக்கு?
ஏதோ ஒன்று எடுத்து தான்.
ம்.
ஏதோ ஒன்று. இதெல்லாம் கிரீம்.
அந்த அந்த கத்தியில் இருக்கிறது கொடு. அதுக்கு அது கொடு. அடிச்சா
திங்காது.
இந்தா.
இந்த சாமி இந்தா ஏற்குட்டி போதும், ஒன்று வெட்டினா போதும். இந்தாங்க. ம் இந்தா. ம் ம் அப்படி
அது இனிப்பு, அதுக்கு பிடிக்காது, அதுக்கு பிடிக்காது, இனிப்பு பிடிக்காது.
இந்தா. ம் ம் வேற வேற எங்கே நக்கிறது.
நல்லா இருக்கா கேக்கு?
ம் ம் ம்
நல்லா இருக்கா கேக்கு?
பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் நான் எந்த ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கல, because அந்த அளவுக்கு நெசசரி எதுவும் இல்லை அப்பாவுக்கு. அண்டு நானும் பர்சனலாக ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணி காமிக்கணுங்கிற மாதிரி அந்த சமயத்துலேயும் எந்த ஒரு நெசசரி இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஸோ that எந்த ஒரு கிஃப்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது, நானும் கொடுக்கல. பட் இந்த வருஷம் இருந்தும் நான் என்னால் கொடுக்க முடியல. பட் கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன் இன்னும் 1 or 2 மந்த்ஸில். அப்போ உங்களுக்கு நான்
ம்
ஆ
காமிக்கிறேன்.
ம் ம் ம்
சாமி சொல்கிறத தெரிஞ்சுக்க. நடக்கிறது போகிறது வாரது ஆளுங்க எல்லாம் நடமாட்டம் இருக்கும்போது
வண்டியை பேக்க கீழே இறக்கும்போது அறையில் வெளியே கீழே நிக்கிறக்குள்ள அண்ணா கொஞ்சம் பிடிங்க அண்ணான்னு சொல்லு.
அதெல்லாம் நான் எடுத்துக்கோமா.
அது ரொம்ப நேரம் நிற்க அங்கே உடனே வண்டி விட மாட்டான்.
வெயிட் அதிகம் இருக்குது.
கேஆர்புரங்கிறது வந்து கிருஷ்ணராஜ அங்கே 5 நிமிஷம் நிற்பான். 5 நிமிஷம் தான் நிற்கும்.
2 நிமிஷம் கூட இல்லை, 1 நிமிஷம் தான்.
முதல்ல எடுத்து கொண்டு வந்து முன்னாடி வச்சுக்க.
இந்த வந்தே பாரத் ட்ரெயின் வரனால உதய் எக்ஸ்பிரஸ் வந்து இன்னைக்கு டிலே. பாருங்க, வந்தே பாரத் இது இல்லை, எங்கிட்ட கூட்ஸ் போகுது.
என்ன சென்ட்ரல் போட்டுருக்குது?
சீட்டு பாருப்பா, இதுல சீட்டு பாரு, சீட்டு பாரு. ஒரு சீட்டுக்கு இன்னொரு சீட்டுக்கு இடைவெளி பாரு. அதனால இது வந்து அதை விட டிக்கெட் அதிகம். ஆமா, இது வந்து அதை விட டிக்கெட் அதிகம். அன்ரிசர்வ்ல இல்ல, இது ஒன்லி ரிசர்வேஷன் மட்டும்தான்.
இது இல்லையா?
இது இல்ல,
அதான் சென்னைன்னு போட்டிருக்குது.
இது போயிட்டு இது வரனாலதான் இது டிலே. குட்டியா தான் இருக்கு, குட்டி உண்டு தான் இருக்கு.
சின்ன வண்டி. ஆமா,
உண்மையாக சொல்லணுன்னா எனக்கு இப்போது பெங்களூர் கிளம்பி வரக்கு சுத்தமாக பிடிக்கல. பட் இருந்தாலும் கிளம்பி வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். சரின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. இதுக்கப்புறமேட்டு ஈரோடு ஒரு 2.5 மந்த்ஸ் கழிச்சு தான் ரிட்டன் போவேன். இன் பிட்வீன் பொங்கல், குடியரசு தின விழா எந்த லீவுக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம்.
ம் சரி, டாட்டா டாட்டா சொல்லு. ம் ம்
கரெக்டாக போய் சேர்ந்துக்கணும். கம்பெனியில் போய் சாப்பிடணும் என்ன?
ம் ம் சரி, டாட்டா. ம்.
எனிஹவ் எனக்கு 2025 starts pretty good அப்படின்னு தான் சொல்லணும். I hope உங்களுக்கு அப்படி தான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வருஷம் என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் போகுது, என்னென்ன அச்சீவ்லாம் பண்ணுறங்கிறது உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிங்க. அண்ட் இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then bye.